அம்மா, உங்ககிட்ட தான் ஒன்று பேசணும்.
என்கிட்டங்களா? என்கிட்ட என்னங்க பேசணும்?
இங்கே நடந்ததெல்லாம் நான் பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் தாங்க இருந்தேன். என்னங்க பிரச்சனை? ஏன் அவங்க அப்படி உங்களை திட்டிட்டு போறாங்க?
இல்லைங்க, திட்டல, சும்மா பேசிட்டு தான் இருந்தோம்.
ஏங்க, பேசுறதுக்கும் திட்டுறதுக்கும் கூடவா எனக்கு வித்தியாசம் தெரியாது? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, என்னால முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பா பண்றேன்.
இல்லைங்க, ஒன்றும் இல்லை, நீங்க போங்கங்க.
ஏமா, ஒரு பையனை பெத்துட்டு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அந்த அம்மா இப்படி பேசுறதெல்லாம் நீங்க கேட்டுட்டு வேணா அமைதியா இருக்கலாம். நான் இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. எனக்கு இதை பார்க்க கஷ்டமா இருக்கு. என்கிட்ட சொல்லணும்னு நீங்க கண்டிப்பா சொல்லலாம். நான் மற்றவங்கள மாதிரி எல்லாத்திட்டையும் சொல்லியோ ஏளன பேச்செல்லாம் பேச மாட்டேன். என்னால முடிஞ்ச உதவியை பண்றேன். சொல்லுங்கம்மா.
ஒரு காலத்துல பண்ணின பாவத்துக்கு இப்ப அனுபவிக்கிறேம்மா. வேற எதுவும் என்கிட்ட கேட்காதீங்கம்மா. தயவு செஞ்சு இங்க இருந்து போங்கம்மா. அதனால நான் தாம்மா பேச்சு ஏச்சு வாங்குவேன்.
ஏம்மா, நீங்க வசதியானவங்க, வீடு வாசல் இருக்கு, அப்படி இப்படி நம்ம ஊருக்குள்ள எல்லாம் சொல்லிக்கிட்டாங்க. அப்படி இருந்து எதுக்கு இங்க வந்து நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? கம்மனு நீங்க உங்க வீட்டுக்கு போய் அங்கேயாவது இருக்கலாம்ல.
அம்மா, எதையுமே என்கிட்ட கேட்காதீங்கம்மா. தயவு செஞ்சு போங்கம்மா. என் சம்மந்தி எதுவும் என்ன பார்த்தாங்கன்னா அதுக்கும் பேசுவாங்கம்மா. காதை கொடுத்து என்னால கேட்க முடியலம்மா. போங்கம்மா நீங்க.
சரி சரி, நீங்க அழாதீங்க. ஏதோ வருத்தத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. கஷ்டப்படாதீங்க, நான் போறேன். ஐயோ, இவங்களுக்கே இந்த நிலைமைனா ஜூலியை நம்ம வீட்டுக்கு கட்டியிருந்தோன்னா ஐயோ நம்ம குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகுறது? அப்பா கடவுள், எந்த சாமி புண்ணியமும் நம்மளை இப்படி தள்ளிக்கிட்டு வந்துருச்சு.
உதவி செய்யறேன்னு வந்து கேக்குறாங்க. இவங்களுக்கே நம்ம உபத்திரம் பண்ண மாதிரி ஆயிடும். எதுவும் வேண்டாம், போற வழியில போகட்டும். கொஞ்சம் நெஞ்ச பாவமா நான் பண்ணினேன் வாழ்ற காலத்துல. அந்த புள்ள எம்புட்டு கண்ணீர் விட்டு கதறி இருப்பா. அந்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் இப்ப நான் அனுபவிக்கிறேன்.
அவ்வளோதான், இந்த சட்னியை மட்டும் அரைச்சி தாளிச்சு ஊற்றிட்டா வேலை முடிஞ்சுது. போய் சாப்பாடு எடுத்து வச்சிடலாம்.
அம்மா.
என்னையா பசி வந்துருச்சா? அந்த ஒரு 5 நிமிஷம் இரு, அந்த தக்காளி சட்னியை அரைச்சிட்டேன், தாளிச்சு ஊற்றுனேன்னா சாப்பிட்டுக்கலாம்.
அம்மா, அது இல்ல, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்.
முக்கியமான விஷயமா? என்னடா?
அப்பா இன்னைக்கு நீங்க பெரியம்மா வீட்டுக்கு போனீங்கல்ல, அப்ப என்கிட்ட ஒண்ணு சொன்னாருமா.
என்ன, என்னை கழுவி ஊற்றிருப்பாரு அதுதானே?
அது இல்லம்மா.
அது இல்லையா? அப்புறம் என்னடா?
அது என்னன்னா, அப்பா மாங்காய் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அத இது நம்ம அக்காவுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
என்னது, இந்த மனுஷன் கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொன்னதா? அப்படிலாம் சொல்ல மாட்டதே.
தெரியலம்மா, என்கிட்ட கேட்டாரு. அங்க உங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசுவியா, அங்க உள்ளவங்க நல்லா பாத்துக்கிறாங்களா அப்படிலாம் கேட்டாரு. நானும் நல்லா பாத்துக்கிறாங்க, நான் போனாலும் என்னை நல்லா பாத்துக்குவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறமேட்டுக்கு தான் சொன்னாரு, இந்த மாங்காய போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொல்லு அப்படின்னு.
ஏன் அவங்க வீட்டு வழியாக தானே வாராரு, கொடுத்துட்டு வர வேண்டியதானே. இவர் கொண்டு வருவாராம், நாங்கள் கொண்டு போய் கொடுக்கணுமாமா. ம் ம்.
ஏம்மா, அக்கா பாவம் தானம்மா, கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாமா?
ஆமாம், இந்த மதிய நேரத்தில் மாங்காலாம் சாப்பிடணும்னு தான் தோணும். கொண்டு போய் கொடுக்கணும்னு தான் நானே இருந்தேன். ஆனால் இந்த மனுஷன் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போன்ட்டு தான் கொடுக்காம வச்சுருந்தேன். சரி, கொண்டு போய் கொடுப்போம்.
அம்மா, அக்காவுக்கு மாங்காய் ஊறுகாய் பிடிக்கும்ல, அதையும் செஞ்சு எடுத்துட்டு போவோமா?
ம் சரி, நாளைக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ம் கல்லுக்குள்ளேயும் ஈரம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் என்ன பண்ணுறது, ஆணியை வச்சு அடிக்கக்கூடாது, போர் தான் போடணும் போல இருக்குது. அப்போ தான் தண்ணி பீச்சுக்கிட்டு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது, கூடிய சீக்கிரத்தில் வந்துடும்.
ஏமாடி, என்னம்மா துணி காய போட்டுட்டு இருக்கியா?
ஆ ஆமாங்க.
ஏமாடி, பேரனுக்கு நல்லா காத்தோட்டமா காட்டன்ல துணி வாங்கிட்டு வர சொன்னல, எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்கு என்னன்னு பாருமா. ஏதாவது பிடிக்கலன்னா கூட சொல்லுங்க, நான் போய் உடனே மாத்திட்டு வரதுக்கு.
ஆ அதெல்லாம் இருக்கட்டுங்க, உங்ககிட்ட ஒன்று பேசணும்.
என்ன என்ன விஷயம்?
இல்லைங்க, நான் நம்ம பேரனோட துணியெல்லாம் கசக்கி போடலான்னு சொல்லிட்டு வந்தேன். வரும்போது இந்த பக்கத்து வீட்டில் ஜானகி இருக்காங்கல்ல,
ஆமா, ஜூலியோட அம்மா, அவங்களுக்கு என்ன?
அவங்க அவங்க சம்மந்தியை ரொம்ப வார்த்தையால் நோகடிக்கிறாங்கங்க. பாவம் அந்த அம்மா அழுதுகிட்டே துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஐயோ சாமி, யாருக்குமே இந்த மாதிரி ஒரு நிலைமை வரவே கூடாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லுங்க, என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுறேன்றேன். ஆனால் அவங்க அதை புரிஞ்சுக்காம இருக்காங்க. என்னன்னு எனக்கு தெரியலங்க, ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏதாவது உதவி பண்ணலாமாங்க?
எனக்கு ஒண்ணுமே புரியல. அவங்க எதுக்கு இவங்களை திட்டுறாங்க? அதுவும் இல்லாம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணை பெத்தவங்கள திட்டுவாங்க, அது எல்லா இடத்துலயும் நடக்கிற ஒண்ணு. ஆனா இவங்க எதுக்கு அவங்கள திட்டுறாங்க? இதுல ஏதோ தப்பா இருக்க மாதிரியே தோணுது.
ஆமாங்க, அதுவும் இல்லாமல் அவங்க வசதி அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி வசதியாக இருக்கவங்க இப்படி ஒருத்தர்கிட்ட பேச்சு வாங்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லையே. பேசாட்டுக்கு அவங்க வீடு பார்த்தே போகலாம். அதுவும் இல்லை, அவங்க இங்கே தான் இருக்காங்க. இதுவும் பெரிய பிரச்சனை போலங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன ஏதுன்னு பார்த்து நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுவோங்க. ஏன்னா நம்ம பையனை கட்டிக்கிறேன்னு சொல்லி தான் அந்த ஜூலி பொண்ணு இருந்துச்சு. நம்ம தான் அந்த பொண்ணோட வாழ்க்கையில் அதை பண்ணி இதை பண்ணி சின்ன பொண்ணை கட்டி வச்சோம். ஆனால் இப்போ அந்த பொண்ணோட வாழ்க்கையில் கஷ்டம்னு வரும்போது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நம்ம அந்த பொண்ணுக்கு பாவம் பண்ணிட்டோமோ என்னமோன்னு. இந்நேரத்துக்கு அந்த பொண்ணு நம்ம குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி வந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்ல.
இங்க பாருமா, யார் யாருக்கு யார் யாருன்னு சொல்லிட்டு கடவுள் எல்லா முடிச்சையும் போட்டுதான் கீழே அனுப்புறாரு. நம்மளா பார்த்து இதெல்லாம் பண்றதுல அதுவா நடக்குது, அவ்வளவுதான். அவங்களுக்கு ஏதோ உதவி பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, பண்ணிடுவோம், அவ்வளவா. எதை பத்தி யோசிக்காதீங்க, சரியா? நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க. நம்ம அதை அப்புறம் மத்தபடி அதை பத்தி யோசிக்கலாம்.
ம் சரிங்க.
என்னன்பு பசி வந்துருச்சா? வர நேரம் தாண்டா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. ஏமா பரோட்டா வேணுமா? இந்த நேரத்துல எங்கம்மா போய் வாங்குறது? இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்பா வந்துருவாரு, நாளைக்கு வாங்கிக்கலாம் சரியா? அடம் பிடிக்க கூடாது சொல்லிட்டேன். அப்பா வெளியே போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரம் வந்துருவாங்க. இன்னைக்கு சொல்லி விட்டா நாளைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். உடனே சாப்பிடணும்ல அடம் பண்ணக்கூடாது. உன் ஒரு ஆளுக்கு மட்டும் எப்படி தனியாக வாங்க முடியும்? வாங்கினா எல்லாத்துக்கும் சேர்த்து தானே வாங்கணும். அம்மா கிட்ட காசு இல்லை, அப்புறம் எப்படி வாங்க முடியும்?
இன்னைக்கு அம்மா சமைச்சிட்டால, இன்னைக்கு ஒரு நாள் இதை சாப்பிடு, நாளைக்கு அதை சாப்பிட்டுக்கலாம் சரியா?
என்ன மகா அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க?
அது ஒன்றும் இல்லை மாமா, இதை பார்க்க பார்க்க அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கா, அதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
இதுல என்னமா இருக்கு?
இதெல்லாம் உங்களுக்கு புரியாது மாமா, இதெல்லாம் ஃபீல் பண்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும்.
என்னமோ ஒண்ணு, ஆனா எனக்கு ஒண்ணும் புரியல.
கூடிய சீக்கிரத்துல புரிஞ்சுப்பீங்க. அவதான் கேட்கறாளம்மா, மாப்பிள்ளைக்கு போனை போட்டு சொல்லு, ரெண்டு அவளுக்கு மட்டும் வாங்கிட்டு வரட்டும்.
மா நீ வேறம்மா, கம்முன்னு இருமா. ராத்திரி நேரத்தில் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுமா. நாளைக்கு காலையில வாங்கிக்கலாம் சரியா? சும்மா இப்படி பண்ணிட்டு இருக்காத.
என்ன அன்பு, என்ன ஆச்சு, ஏன் அலறீங்க? ஒரு நிமிஷம் சொல்லு மாறா. இல்ல அன்னைக்கு வேற வீட்ல இருந்தீங்க, இன்னைக்கு இந்த வீட்ல இருக்கீங்க, என்ன ஏன்? இந்தா சொல்றேன்பா. ஆனந்திமா, ரொம்ப நேரம் நீ நிக்க வேணாம், போய் ரெஸ்ட் எடு சரியா?
ம் சரிண்ணா. அண்ணா, மாறனுக்காக ஏதாவது நான் சமைக்கிறேன் போய்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடுப்போ.
ம் சரிண்ணா. மாறா இரு, நான் போய் படுக்கிறேன்.
ஆ சரி ஆனந்தி. அது வந்து மாறா, நான் வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்ச காசுல வாங்கின வீடு இடம் தான் இதெல்லாம். நாங்க அங்க இருந்ததுக்கு காரணமே எங்க மாமா வீடு என் ஆனந்திய அவங்க வீட்டு மருமவளா ஏத்துக்கிறேன்னு சொல்றதுதான். உனக்கு கூட தெரியும்ல, அவங்க மாமா மேல உயிரே வச்சிருந்தா ஆனந்தின்னு. எங்ககிட்டயும் அடிக்கடி சொல்லுவா, நான் எங்க மாமாவை தான் கட்டிக்க போறேன் அப்படின்னு போட்டோலாம் கூட காட்டுவா. ஆனா என்ன, அதெல்லாம் அப்போ சின்ன வயசுல பார்த்தது, இப்ப எல்லாம் மறந்துருச்சு. அதான்ப்பா, எல்லாமே மறந்துருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அவங்க அமைச்சு கொடுப்பாங்கன்னு சொல்லி நானா அவங்கள நம்பி வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்சு கொடுத்து எல்லா பணத்திலையும் அவங்க பேர்ல வீட்டை வாங்கி வச்சுக்கிட்டு என் தங்கச்சியை ஒன்றும் இல்லாம அந்த வீட்டுல கஷ்டப்பட வச்சுக்கிட்டு பெரிய பாவம் பண்ணிட்டாங்கய்யா. அப்புறம் நான் இங்க வந்த தான் தெரியுது என் மாமா பையனுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்றதே.
அதுவும் பெரிய கூத்து தான். அதெல்லாம் முடிச்சு இதெல்லாம் காப்பாத்தி கொண்டு வந்து பெரும் கஷ்டமாயி போச்சு. ஏதோ என் தங்கச்சி உன் கூட இருக்கும்போதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. நீ வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இங்கிட்டு வராமலா இருந்துராத, அடிக்கடி வந்துட்டு போ. நீ தான் இப்ப அவளுக்கு ஆறுதலா இருக்க. ஓ, இவ்வளோலாம் நடந்துருச்சா? ஆனா இதெல்லாம் என்கிட்ட அவ சொல்லல. இல்ல, நான் கண்டிப்பா இவளுக்காக இங்க வந்து இனிமே அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன். பாத்துக்கிறேன்னு ஒரு வார்த்தையோடு நிக்காம காலம் முழுக்க நீ அவளுக்கு துணையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுல என்னண்ணா இருக்கு? என் ஃப்ரெண்டு, அவளுக்கு நான் இல்லாம யாரு? காலம் முழுக்க நாங்க பாத்துக்குவோம். மாறா, நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. காலம் முழுக்க அவளுக்கு நீ ஒரு தோழனா இருக்கலாம், ஆனா வாழ்க்கை துணையாவும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ணா, நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல மாறா, நான் என் தங்கச்சியை யார் யாரையோ நம்பி நம்பி விட்டு விட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். உன் குடும்பத்தையும் பார்த்தேன், உன்னையும் பார்த்தேன். அவளை நீங்க எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனாலதான் என் தங்கச்சிக்கு உன்ன மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா அவ சந்தோஷமா இருப்பான்னு தோணுச்சு. நீ என்ன முடிவு சொன்னாலும் எனக்கு சம்மதம் தான். ஆனா அது தப்பான முடிவா இருந்தாலும் சரி, சரியான முடிவா இருந்தாலும் சரி, என் தங்கச்சியை மட்டும் என்னைக்கு நீ கைவிட்டுறாத, சரியா? அது நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்னப்பா, நான் தப்பா எதுவும் சொல்லிட்டேனா? இல்ல, வீட்டுல என்ன தேடுவாங்க, நான் வரேன். யோசிக்காம நான் சொல்லிட்டேனோ? தம்பி தப்பா எதுவும் நினைச்சிட்டு போறானா? ஐயோ.
என்ன அம்மா அடிச்சாங்களா? ஏன் அடிச்சாங்க?
அடிப்பாவி, நான் உன்னை அடிச்சனா? அடிச்ச மாதிரி சொல்ற.
அன்புவே அடிக்கிறாங்களா? இப்ப குச்சை எடுத்துட்டு வந்து அம்மாவை பிச்சு போடுறேன்.
ஏ அன்பு, என்னடி பொய் பேசிட்டு இருக்க இப்பயே? நான் உன்னை அடிச்சனாடி?
அன்புவையே அம்மா அடிச்சிருக்காங்க, சும்மா விடலாமா? இந்த இப்ப அம்மாவை அடிக்கிறேன், கம்முன்னு இருக்க மாட்டியா? அன்பு எதுக்கு அடிக்கிற? கம்முன்னு இருக்க மாட்டியா?
வலிக்குது.
அப்புறம் நீ தானே அம்மா அடிச்சாங்கன்னா? பரோட்டா வேணும்னு தான் இப்படி பண்ணீங்களா? போச்சு, இப்ப அம்மா வேற அடிச்சு புட்டேனே, அம்மா வேற அலறாங்க, இப்ப என்ன பண்றது? அம்மா கிட்ட மன்னிப்பு கேளுங்க.
அப்பாட்டு சொல்லி என்ன அடிக்க வச்சுட்டல்ல. போ, இனிமே நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். அம்மா போறேன்.
பாத்தன்பு.
சரி சரி, ராத்திரி நேரத்துல புள்ளைய அழ வைக்காதீங்க.
பரோட்டா தானே கேட்டா, ஃபோன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
ராத்திரி நேரங்க, இந்த நேரத்துல போயிட்டு அதை இதுன்னு வாங்கி கொடுத்து உடம்புக்கு எதுவும் ஒத்துக்கலைன்னா என்ன பண்றது? அதனாலதான் வேண்டானே, அதுக்கு தான் அந்த அடம்.
ஒரு நாள் சாப்பிட்றதுல என்ன வந்துட போகுது? இந்த உடனே போய் வாங்கிட்டு வரேன். எல்லாரும் இன்னைக்கு நைட்டு அதே சாப்பிட்டுக்கலாம்.
அப்புறம் ஆக்கி வச்சிருக்க சோத்தெல்லாம் எடுத்து வெளியே கொட்டுறதா? நாளைக்கு பார்த்துக்கலாம், கம்முன்னு இருங்க. உடனே இவ அடம் பிடிக்கிறான்னு சொல்லி நம்ம வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அதே அப்புறம் பழக்கமா போயிடும். இந்த மாதிரி பண்ணுனா மறுபடியும் மறுபடியும் வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லி அதே பழக்கம் வந்துடும்.
அதுக்குன்னு எப்பயாவது ஒருக்க தானே கேட்கற ஆசைப்பட்டு அன்னைக்கு கூட வாங்கி கொடுக்கலன்னா எப்படி?
அடம் பிடிக்கிறான்னு உடனே வாங்கி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை. போக போக வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பா. அப்பெல்லாம் அது வேணும் இது வேணும்னு கேட்பா. பெருசானோடனே இன்னும் பெருசா எதுவும் கேட்டானா எங்க போவீங்க? அப்ப எல்லாரும் எதை குத்தம் சொல்லுவீங்க? எங்களை தானே குத்தம் சொல்லுவீங்க. அப்பயே நீ ஒழுங்கா வளர்த்துருந்தா இன்னைக்கு ஒழுங்கா இருந்திருப்பான்னு. அதனாலதான் சொல்றேன், அவளுக்குன்னு வாங்கணும்னு ஆசைப்பட்டானா அவ சேர்த்து வச்சு அதுல வாங்கணும். உடனே இப்ப நம்ம வாங்கி கொடுத்தோம்னாலும் அதை 2 நாள் வச்சுப்பா, 3 நாள் வச்சுப்பா. அதுக்கப்புறம் அதை தூக்கி எந்த மூலையில போடுவான்னு கூட தெரியாது. அதனாலதான் சொல்றேன், அவளா சேர்த்து வச்சு ஒரு பொருளை வாங்கும்போது தான் சேமிப்பும் அவளுக்கு புரியும். அது மட்டும் இல்லாம அந்த பொருளோட அருமையும் தெரியும். கம்முன்னு இருங்க, உடனே எல்லாம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
ஒரு சின்ன புள்ள ஆசைப்பட்டு கேக்குது, அதை வாங்கி கொடுக்க விட மாட்டேங்கிற. என்னத்த நான் சொல்றதுன்னு தெரியல. அதுக்கு வீரவசனம் மாதிரி பேசுவ. சரி, கோதுமை மாவு இது இருக்கா?
ம், இருக்குங்க.
சரி, அதை வச்சு ஏதாவது செஞ்சு கொடுத்தா அது பரோட்டான்னு சொல்லி சாப்பிடுவா. நான் ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன், கம்முனு இரு. பாவம், ராத்திரி நேரத்துல அள வைக்க வேணாம், அப்புறம் ஏங்கி போயிடுவா.
நான் சொல்றது மட்டும் உங்களுக்கு புரியவே புரியாது. என்னமோ பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.